வணக்கம்ங்க, நாங்க Bismillah Carsல பேசுறோம். Bismillah Carsல ஷாப் வீடியோ போட்டு 9வது வண்டி கொடுக்குறாங்க. 8 வண்டி கொடுத்தாச்சு. வீடியோ போயின்னு இருக்கோம். எல்லாருமே நல்லபடியா எடுத்துன்னு போயினே இருக்காங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். எங்க பாருங்க, சேலம் பக்கத்துல மேட்டூர், மேட்டூர் அணையில இருந்து வந்திருக்காங்க. டாடா விஸ்டா தஞ்சாவூர் நம்பர் போட்டாங்களே, 49 89 83 83 ஃபேன்சி நம்பரோட வண்டி கொடுத்தாச்சுங்க. புக்கு கொடுக்குற பொருள் நம்மள்ட்ட தெளிவா இருக்கும். ஏசி நல்லா இருக்கணும், வண்டி தெளிவா இருக்கணும். அந்த மாதிரி வண்டி தான் நம்ம கொடுக்கறது. இந்த புக் கொடுத்தா ஒரு கமாண்ட் சொல்லுவார், கேட்டேங்க. பிஸ்மில்லா. பேசுங்க.
மேட்டூர் டேம்லேருந்து வரேங்க. 1.5 வருஷமாக ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கிறோம். அப்புறம் நேற்று முந்தா நேற்று வந்து பார்த்தோம். வண்டி அட்வான்ஸ் போட்டு போய் அப்புறம் வண்டி இன்ஜின் எல்லாம் நல்லா இருக்குது. சொன்ன மாதிரி கொஞ்சம் குறைச்சும் எங்களுக்கு வாங்கி கொடுத்தாப்படி. ரொம்ப நன்றி.
சரி சார், நன்றி. நல்லபடியா ஆச்சுங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க மாட்டோம். Bismillah Carsல தெளிவா இருக்கும். தெளிவு இல்லைன்னா நம்ம அப்டேட் பண்ண மாட்டோம். நல்ல வண்டிங்க போயின்னே இருக்கு. இந்த 9வது வண்டி கொடுக்குறேங்க. ஷாப் வீடியோ போட்டு 9வது வண்டி கொடுக்குறேன். தெளிவா குத்துனுங்க. காலைல இருந்து வியாபாரம் ஆகினே இருக்கு. சுத்தமா கொடுக்குறோம். நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்குறோம். இந்த மேட்டூர் அணை அங்கிருந்து வந்திருக்காங்க. சேலத்துல இல்லாத கடைங்களா? சேலத்துலயே எவ்வளோ ஷாப் இருக்குங்க. அதை விட்டு நம்மள்ட்ட வராங்கன்னா அந்த தெளிவு தான். அந்த தெளிவு இல்லைன்னா என்கிட்ட வரமாட்டாங்க. தெளிவா கொடுக்குற நாள் தான் Bismillah Carsனால தெளிவா இருக்கும். ரேட்டுக்கு ஏற்ற பொருள் வரும். சரி, நம்ம கரெக்டா இருக்குங்களா? சரி சார், சரி சார், வச்சுங்க. சரிங்க சார். தரமா கொடுப்போம். நல்ல பொருள் மட்டும் தாங்க நம்ம கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். Bismillah Carsக்கு எப்போ வந்தாலும் கால் பண்ணுவாங்க. சிங்கிள் ஓனர்ல என்ஜாய் இருக்கு. ஆல்ரெடி ஒரு ஓனர், ரெண்டு ஓனர் எவ்வளவு என்ஜாய் கொடுத்துருப்பேன். சூப்பரா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு சைலும் சரியா இருக்கு. ஏன்ல வந்து பாருங்க. தெளிவான வண்டிங்க தான் அப்டேட் பண்ணுவோம். i20யும் நல்லா இருக்கு. எல்லாமே பாருங்க. நல்ல பொருள் மட்டும் தான் நம்ம ஆபீஸ்ல வரும், எல்லாம் வராது. Bismillah Carsக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பாரு எல்லாருக்குமே நல்ல பொருள் மட்டும் தாங்க தருவோம். தெளிவான பொருள் தாங்க அப்டேட் பண்ணுவோம். தெளிவான தாங்க கொடுப்போம். நல்ல பொருள், நல்ல வண்டி. டாடா விஸ்டா போயிடுச்சு, கொடுக்குறோங்க. நேர்ல வாங்க, நிறைய வண்டிங்க இருக்கு. கொடுக்கறது நல்லதா கொடுக்குறேங்க. இத பாருங்க, 9 வண்டி கொடுக்குறேன். தெளிவா காமிக்கிற பாருங்க. 9 வண்டி சொல்றட்டு நம்மள்ட்ட இப்போ தரமா கொடுக்குறோம். ஷாப் வீடியோ போட்டோம், 9 வண்டி கொடுத்துட்டோம். சொன்ன ரெண்டே நாள்ல கொடுத்துருவாங்க மொத்தம்னு. போயிடுச்சு பாருங்க வண்டிங்க. ஒண்ணு ஒண்ணா ரீச் ஆயினே இருக்கு பாருங்க. மேட்டூர்ல இருந்து வந்து அட்வான்ஸ் கட்டி இந்த வண்டி எடுத்துன்னு போறாங்க. தெளிவா கொடுக்குறோம். கிளம்பிச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்தா நம்ம நல்லா இருப்போம். அதே மாதிரி தான் Bismillah Carsக்கு எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. இதை வராங்க. எங்க சேலம் தாண்டி மேட்டூர் அங்கதான் வந்தது, எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க. வேற வண்டிங்களாம் டெய்லியும் போடுவோம், டெய்லியும் போடுறோம், கொடுக்குறோம், கொடுத்துனே இருக்கிறோம். வந்துனே இருக்காங்க ஜனங்க, வந்து எடுத்துன்னு போயினே இருக்காங்க. வாங்க, நேர்ல வந்து பாருங்க. தெளிவான வண்டிங்க மட்டும் தான் அப்டேட் பண்ணுவேன். தெளிவு இல்லைன்னா கேட்டுக்குள்ள என்ட்ரி இல்லைங்க. யார் சொன்னாலும் உள்ள சேர்க்க மாட்டேன். நேர்ல வந்து பாருங்க. வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் அப்டேட் பண்றேன், டெய்லியும் கொடுக்குறேன். நன்றிங்க.